அட இட்லி துணி.
இத விட்டா வேற எதுவும் இல்லையா? எதுக்கு குழந்தை இந்த திருப்பு திருப்பி பாக்குற?
தண்ணி பட்டா சாயம் போகுங்களா?
போகாது. ஏன்?
இதுக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்ல. இட்லி சுடும்போது சாயம் போனா இட்லி கரையாடும்ல. சரி, இது என்ன வேலை?
அத வச்சுட்டு இடத்த காலி பண்ணு.
நான் ஏன் போனோம்?
இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம்யா.
இருக்கட்டும், இட்லி சுட்ட பெரிய பொம்பளை இல்லையா? நான் வேற கடைக்கு போனோம். ரெண்டு இட்லி சுட்ட மாதிரி தான் இருக்கு. நல்லா நாலு இட்லி சுட்ட மாதிரி பெரிய துணியா எடுத்து கொடு.
ஐயோ, உங்க பெரிய தலை வர சொல்லு, அளவு பார்த்து எடுத்துட்டு போட்டோம். முதல்ல இடத்த காலி பண்ணிட்டு போயா. விவஸ்தை கட்டவன்.
ஏனுங்க முகத்துக்கு பூசுற போட்டீங்களா?
ஆமாய்யா, வேணுமா?
அதுக்கு தானே கேட்டேன். நான் பூசினா கஷ்டமா இருக்குன்னு மல்லி சொல்லிச்சு.
ஐயா, நீ தான் ஏற்கனவே செவச்சவன் உரிச்ச கோழி மாதிரி இருக்கிறிய, உனக்கு எதுக்கு இந்த பொடி?
அந்த நேரம் உங்களுக்கு எதுக்கு விலை என்னன்னு சொல்லுவீங்களா?
பத்து ரூபா.
ஐயோ, ஆன வேலை சொல்றீங்க. நமக்கெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க.
பின்ன உனக்கு சும்மாவா கொடுப்பாங்க?
கொடுத்தா வாங்கிக்கணுங்க.
எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க இப்படி?
இந்த பொடி டப்பா எப்படிங்க வந்துச்சு?
வாங்கண்ணா.
என்னங்க இந்த சட்டை நமக்கு எடுப்பா இருக்குங்களா?
ஜோரா இருக்குண்ணே. கட்டி தட்டுங்களா?
முதல்ல விலை சொல்லுங்க.
ஒரே வேலை இருபது ரூபா. கட்டி தட்டுங்களா?
பார்த்து சொல்லுங்க.
பாத்துட்டேன், இருபது ரூபா.
சரி, உங்களுக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், ஆறு ரூபாய்.
ஓ நகரியா நகரியா போயா. காலங்காத்தால வந்துட்டேன் சந்தைக்கு காசு இல்லாம. சட்டம் வாங்க காசு வேணும் தெரியாது உனக்கு. போயா
கட்டுப்படி அளவு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. சும்மா திட்டு வரல வேணாம். ஆமா,
போடா.
கோணி மாதிரி இருக்கு சட்டை. நான் சொல்ற விலையே ஜாஸ்தி. என்ன தவிர வேற ஏன் வாங்குவான் அதை?
யோ, என்னையா ராத்திரி பொண்டாட்டி கூப்பிடுற மாதிரி உசு உசுன்ட்டு?
அதுல ஒண்ணு குடையா?
எது மைக்கா?
அது இல்லையா அந்த பாக்கெட்டு?
வாங்கும் போது மான மரியாதை பாருங்க. இதை வாங்காம நாட்டோட மானத்தையே கெடுத்து போடுங்க. பண்ண குடியா
இது முதல்லயே குடுக்கலாமல்ல.
அண்ணா இங்க வாங்க. அது கொடு. இந்தாங்க, உங்களுக்கு உங்களுக்கு தான்.
எல்லாம் எனக்கா?
ஆமாங்க, உங்களுக்கு தாங்க.
நீ நல்லா இருக்கணும் ஐயா.
நீங்க ஒருத்தர் பயன்படுத்தினா போதுங்க, தமிழ்நாட்டுல பாதி ஜனத்தை கம்மியாயிரும்.
என்னண்ணே ஒசு உசுன்னு சொல்லி இதை வாங்கிட்டு இருந்தீங்க?
நீ பாத்துட்டே தம்பி, அது ஒண்ணு இல்ல தம்பி. பகல்ல போனா பஸ்ல வேலை செஞ்சு உடம்பு அழுத்து போகுதா, வீட்டுக்கு போனா குழந்தை தொல்லை. அதனால இது ஒண்ணு கையில இருந்தா நிம்மதியா தூங்கலாம், அவ்வளவுதான்.
மருந்தா?
ஆமா தம்பி, ஆள விடுற சாமி.
என்னையா அது, கூப்பிட்டு கொடுத்தா கூட ஒரு பையில வாங்க மாட்டேங்கிறான். இந்த வருது பாரு பார்ட்டி.
அதுல கொஞ்சம் கொடுங்க.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
அப்ப ஒண்ணுக்கே வழி இல்ல. அப்புறம் கொஞ்சம்
கடைக்காரர ஓடுற பஸ் நின்று போற அவருக்கே அவ்வளவு கலப்புனா ஊருக்கே உழைக்கிற அன்னைக்கு எவ்வளவு கலப்பு இருக்கும். அதுல ரெண்டு போட்டு படுத்தா சரியா இருக்கும். கொடுங்க.
கண்ணு, இது அள்ளி வாயில போட்டு சாப்பிடுற மருந்து இல்ல. போய் பொண்ணை பார்த்துட்டு சொல்லி அனுப்பு. நான் பொட்டணம் பொட்டணமா கொடுத்து அனுப்புறேன் போ.
நீங்க கொடுக்காட்டி என்ன, எனக்கு தானா வரும்.
எங்கிருந்தே வந்து மாட்டாங்க நமக்குன்னே இந்த கிராக்கி.
முருகா,
யோ, உனக்கு எதுக்கு அது? எதுக்கு அந்த ஆள்கிட்ட போய் நீ தகராறு பண்ணிட்டு இருந்தா?
நான் ஒன்றும் தகராறு பண்ணல. கடைக்காரர் தான் ஊருக்குள்ள மருந்து கொடுக்குறாரு, நான் கேட்ட மட்டும் கொடுக்க மாட்டேன்றாரு.
யோ, அதை வாங்கிட்டு போனவங்க எல்லாம் நாலஞ்சு குழந்தைகளை பெற்றுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அதனால வாங்கிட்டு போயிருப்பாங்க. உனக்கு எதுக்கு அது?
நீ என்ன வேணா சொல்லு, எனக்கு அவங்க கொடுக்காட்டி பரவாயில்ல, எனக்கு மேல தானா வரும்.
ஆ, விழு விழும். ஏதோ நீ ஆசைப்பட்டு விலை ஒத்து வராம பொக்குன்னு போவியேன்னு நான் தான் போட்டேன். விழுமாம் இல்ல விழும்.
ம், என்ற மேல உனக்கு கொல்ல பெரிய இல்ல மல்லி.
ஐயோ, புரிஞ்சுக்கிட்டா சரி. ம்,
சரி, அவங்க ஏன் திருட்டுத்தனமா வாங்குறாங்க?
அது அது இப்ப புரிஞ்சுதா? ஐயோ, இது கூட நான் சொல்லி தெரிய வைக்க வேண்டியிருக்கே. இதுக்கு எப்ப புரிய வச்சு நான் எப்ப ஆசைப்படாத மல்லி, ஆசையே.
மாப்ள, உங்க நாயை சாப்பிட சொல்லுங்க மாப்ள.
என்னது நாயா இது?
பின்ன பேயா இது?
உங்களை நாயின்னு கூப்பிடக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
ஆடங்க ஒக்க மக்க. அதுவும் சரிதான், மாமனார் பேரை மருமக சொல்லக்கூடாது. பின்ன நான் இது என்னன்னு தான் சொல்லி கூப்பிடுறது?
டைசன் கூப்பிடுங்களேன்.
ஆ, டைசன் மாமா சாப்பிடுங்க மாமா. நாய் சவகாசம் சீலை கிளிக்கும்னு சொல்லுவாங்க, இது எதுல கொண்டு போய் விட போகுதோ?
அப்பா சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச மீன்.
மாப்ள, முள் இல்லாத மீன் போடுங்க மாப்ள. மாமனாருக்கு தொண்டையில சிக்கி ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிர போகுது.
அவர் முள்ளத்தான் விரும்பி சாப்பிடுவாரு.
ஒய்ஃப் வாங்க பாருங்க, கொப்பா சாப்பிட மாட்டேங்கிறாரு.
என்ன வந்துட்டுனுங்க.
அந்த குடல் பொரியல் கொஞ்சம் வைங்க.
அப்பாங்க இந்தாங்க.
அப்பா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயி போச்சு. மச்சான் எப்படி விழுந்து விழுந்து கவனிக்காரு. அன்னைக்கு நடந்து அவர் காலை கடிச்சு வச்சுட்ட, இன்னைக்கு பெத்த மகளை பார்த்து குலைக்கிறியா நீ?
சும்மா இருங்க மாப்ள. ஆனா விட்டுருங்க மாப்ள, மாமனார் தானே.
அட சும்மா இருங்க மச்சான், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்து.
ஐயோ மாப்ள, ஐயோ அடிக்காதீங்க மாப்ள, என் உசுறு அதுக்கு எடுத்தா இருக்க, விட்டுருங்க மாப்ள.
அட சும்மா இருங்க மச்சான், இன்னைக்கு நானா எங்க அப்பனாலும் பாத்துறேன். நல்ல ஆம்பளையா இருந்தா ஓடாத. ஏய்
மாப்ள விட்டுருங்க மாப்ள. மாப்ள ஐயோ, இந்த ரெண்டு நாய்க்கு மத்தியில நான் மாட்டிட்டு முடிக்கிறேனே.
உன் கைய காலை ஒடிக்க விட மாட்டேன்.
அந்த பதினாறாவது நாள் சமாச்சாரம் தெரிஞ்சிருந்தா இந்த பண்ணாட வேணும்னே அடிச்சு கொன்னே போடுவானே. மாப்பிள அடிக்காதீங்க மாப்பிள.
அட விடுங்க மச்சான்.
மாப்பிள
ஒண்ணு நான் இருக்கணும், இல்லாட்டா எங்க அப்பா இருக்கணும்.
மாப்பிள நீ வேணா போயிடுற, அது இருக்கட்டும்.
இல்ல இவரை அடிச்சு கொள்ள விட மாட்டேன்.
மாப்பிள என்ன தைரியம் இருந்தா என் மாமனார் நீங்க அடிப்பீங்க? உங்களுக்கு எப்படி மாப்பிள மனசு வந்தது? அது லொல்லு லொல்லுன்னு குலைக்கும் போது என் அடி வயிறு ஜல்லு ஜல்லுன்னு பத்தி எரியுது மாப்பிள.
எங்க அப்பா மேல இவ்வளவு பாசம் வச்சிருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல மச்சான்.
மாப்பிள இது என்ன கண்டீங்க? அந்த பதினாறாவது நாள் முடியிட்டு அப்புறம் பாருங்க நீங்க இந்த பாசத்தை உலகத்துல வேற எங்கேயுமே நீங்க பாத்துருக்க முடியாது மாப்பிள.
அடா நீ காயின ஊத்தியா பாக்கலாம்.
பாக்கலாம், நீ போடியா நீ.
ஆ காயின ஊத்தி.
ஏய் ஆள் வெட்டி சாடு புலிஸ். எங்க வீட்டுல ஒரு தெண்டை சோத்து பிளாக் பிக் இருந்தது, அது இந்த பக்கம் வந்தான்னு பாத்தீங்களா?
அது எதுக்கு கவுண்டர் நீங்க தேடுறீங்க?
ஒரு விழா எடுத்து மெடல் குத்துலான்னு தான். அந்த பிக் வராம இந்த டாக் சாப்பிட மாட்டேங்குது. அந்த சொறி பிடிச்ச பிளாக் பிக் எங்க மேய்க்குதோ தெரியலையா மாமா? அவன் ஊருக்குள்ள கல்லும் கையுமா அலையிறான். எனக்கு மட்டும் உங்களை அடிக்கணுங்கிற ஆசை இல்லையா? என்னை இப்படி கடிச்சு வச்சு ஊருக்குள்ள கேவலப்படுத்தீங்களா மாமா? மாமா பயப்படாதீங்க, உங்களை சங்கிலியில புடிச்சிருக்க, இதை அவுத்து விட்டாங்க.
சும்மாருங்க. என்ன கவுண்டர் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கடிச்சு வச்சிட்டீங்களே டைசன் மாமா.
எல்லாம் நான் தரமா கேள்விப்பட்டேன் கவுண்டர்.
என்ன கேள்விப்பட்ட?
இந்த நாய்கடி சமாச்சாரம் தான். அதாவது பேசாம ஒண்ணு செய்யுங்க, ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும்.
ஏண்டா என்ன என்ன பிச்சைக்கார நாயின்னு நினைச்சிட்டியாடா?
தப்பா நினைச்சுக்காதீங்க. உப்பு இல்லாத சொத்தை ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட நாய்கடியா இருந்தாலும் பட்டுன்னு முறிஞ்சு போயிடும்.
அப்படி போடு. நான் ஊரு ஊரா பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல மாமனை, இதுல மட்டும் சரியாகிட்டது. அப்புறம் மாமா நீங்க சூப்பு தான், உங்க மகன் மாயாவிக்கு கருமாந்திரம் தான்.
என்னங்க கழுதையோட கிளம்பிட்டீங்க?
ஏ குருட்டு நாயி, இது கழுதி இல்லடா நாயி.
நான் நாயிட்டு தான் கேட்டேன்.
ஐயோ, என்ன தம்பி நீ அதுக்குள்ள கைகளை போட்ட?
போதுங்க.
என்ன தம்பி நீ இப்படி சோறுண்டா உடம்பு ஏனத்துக்கு ஆவறது? இந்தா இந்த ஒரு சொம்பு மோரையாதும் குடி.
இப்பதானே கட்டி தறி போட்டு அஞ்சு தடவை சாப்பிட்டேன்.
அதுக்கு தான் இதுல இஞ்சி தட்டி போட்டிருக்கிறேன். நீ எவ்வளவு சாப்பிட்டாலும் சீக்கிரம் சீரணமாயிட.
ஐயோ, அன்பு தொல்லை தாங்க முடியல. ஆமா மச்சான் சாப்பிட்டாரா?
அதுக்கு இன்னைக்கு என்ன முக்கியமான சோல் இருக்குதாமா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வெளியில சாப்பிட்டாரேன்னு சொல்லிட்டு போச்சு.
அக்கா தேன்மொழிக்கா, மம்மி சிஸ்டர் பிளீஸ் எவ்வளவு ஒரு கழுதை வெளியே வாங்கலேண்டியா?
அம்மா
ஏய் பிச்சைக்கார நாயே, நான் ஒருத்தன் இங்க இருக்கேன்ல, இந்த வீட்டுக்கே வரணுமா? போடா அந்த பக்கம்.
யோ என்னைய மிரட்டுற? எடுக்கிறதோ பிச்சை, இதுல இலக்காரம் வேறயா? என்ற எல்லைக்கு வா, நான் உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஆமா, இவர் ஏரியா சீனா எல்ல, அதுக்குள்ள நான் போனா அப்படியே ஏகே பாட்டி எடுத்து டொப்பு டொப்பு டொப்புன்னு சுட்டு தள்ளிடுவாரு. போடா பிச்சைக்கார நாயே, நீ ஓடு வச்சிருக்க, நானாவது அலுமினி பார்த்து வச்சிருக்க. போடா. அக்கா கொஞ்சம் சோறு போடுங்க சிஸ்டர்.
என்ன பால்காரே பிச்சை எடுத்தீங்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்க?
இது உங்களுக்கு தேவையில்லாத மேட்டருங்க சிஸ்டர். சோறு போட இஷ்டம் இருந்தா போடுங்க சிஸ்டர், போட இஷ்டம் இல்லைன்னா விட்டுருங்க சிஸ்டர். அனாவசியமா என் வாயை புடுங்காதீங்க சிஸ்டர்.
நான் கேட்டது தப்பா பால்காரன்?
ஐயோ, நீங்க கேட்டது தப்பே இல்லைங்க சிஸ்டர். காரணத்தை சொன்னா மட்டும் கறியும் சோறு போடுவீங்களா சிஸ்டர்?
இப்பதான் அரிசி வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இனி ஓலை வச்சு சோறாக்கணும். நீங்க பக்கத்தோட்டு பாருங்க.
நீ உலையே வைக்காதடி, மூஞ்ச பாரு, மூஞ்சூர் மாதிரி இருக்கிற. எச்சு கையிலேயே நீ காக்கா ஓட்ட மாட்டியா? உங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரியுமுடி. என்ன என்ன பிச்சைக்காரன் நினைச்சிட்டியா? ரோசம் உள்ள ஆம்பளடி.
அங்க என்ன சத்தம்?
இத வந்துட்டனுங்கக்கா. அது ஒண்ணும் இல்லைங்கக்கா, பக்கத்து வீட்டு சரோசாவுக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு சொன்னாங்கக்கா, பார்த்து போலான்னு வந்தேங்கக்கா. எனக்கா உங்க உடம்புக்கு ஒண்ணும் இல்லைங்களா?
எனக்கு எதுக்கு வந்து நோய் வருது? தான தர்மம் பண்ணா புண்ணிய சாகிற வரைக்கும் கூட வரப்போகுது.
ஐயோ, ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் சொன்னீங்கக்கா. அக்கா கொஞ்சம் சோறு போடுங்கக்கா.
நான் சோறு ஆக்கல கவுண்டர.
ஏனுங்கக்கா?
இன்னைக்கு பக்கத்து தெரு மார்க்கம்புள்ளி காது குத்துறாங்கல்ல, அதனால என் வீட்டுல நான் சோறு ஆக்கல. வடிவு போலாமா? வடிவு
அக்கா உங்க வீட்டுல சோறு ஆக்குறீங்களாக்கா?
இல்ல கவுண்டர.
இனிமே வாழ்க்கை பூரா சோறே ஆக்காதீங்கக்கா. ஏனுங்கக்கா இந்த தான தர்மம் பண்ணா புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னீங்களே, அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா.
ஏன் சொன்னா என்ன?
கொண்டைய அறுப்பேன். ஊருக்குள்ள இனிமே யாராவது நியாய தர்மத்தை பத்தி பேசுனீங்க, பொம்பளையா இருந்தா கொண்டைய அறுப்பேன், ஆம்பளையா இருந்தா மண்டை உடைப்பேன். ஊருக்குள்ள ஒரு விசேஷம் நடந்தா போதும், ஒரு நாய் அடுப்பத்த வைக்க மாட்டேங்குது. ஆ, இனி ஒரு வீடு தான் பாக்கி இருக்கு.
அப்பா, வெங்காயம் தக்காளி போட்டு கறி குழம்பு வச்சிருக்கிறேன், வாங்குற நம்ம சாப்பிடுங்க.
அம்மா தாயே கொஞ்சம் சோறு போடுங்கம்மா.
பொழுது விடிஞ்சு பொழுது போற வரைக்கும் பிச்சைக்காரன் தொல்லை பெருந்தொல்லையா போச்சு.
பின்ன கோடீஸ்வரன் உங்ககிட்ட வந்து தொல்லை கொடுக்க போறான். ஐயோ, இவகிட்ட விதண்டாவாதம் பேசினா சோறு போட மாட்டாளே. யக்கா யக்கா, அந்த நாய்க்கு வைக்கிற சோத்தை கொஞ்சம் இங்க போடுங்கக்கா.
யோ, எங்க அப்பன் சாப்பிடறதுல கண்ணு வைக்க யாக்கும் போவாண்டல்ல.
நான் கண்ணு வைக்கிற மூக்கு வைக்கிற கொஞ்சம் சோறு போடுக்கா.
அட போன்னு சொல்றேன்ல.
அக்கா சோறு இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? பிச்சைக்காரன் என்ன போயிடுச்சு, போக மாட்டேங்கிறானா?
ஏய், கட்டையை கிட்டே எடுத்து அடிச்சு போடாதடா.
ஏக்கா பிச்சைக்காரனுக்கு அச்சுல பார்த்த மாதிரி நம்ம மச்சான் ஊர்ல அப்படியே இருக்கலாம்.
அச்சுல பார்த்தாலும் கிச்சல பார்த்தாலும் நான் தான்டா.
ஐயோ, ஏனுங்க என்ன ஆயிடுது உங்களுக்கு?
அக்கா இந்த ஆள் கொல்லப்புறத்துல வந்து சொந்த வீட்டிலே பிச்சை எடுக்காரு. நம்ம பரம்பரை கௌரவம் என்ன ஆகுறது?
எது பரம்பரை கௌரவமா? என்ன மதுக்கரையில மூணு சிமெண்ட் ஃபேக்டரி வச்சிருந்தா உங்க ஒப்ப, அந்த கௌரவத்தை நான் கெடுத்துட்டா ஏன்டா பிச்சைக்காரன் நாய்களா? மூணு நாய்கள் உட்கார்ந்து என் வீட்டு சோத்துங்கிறீங்க, எனக்கு கொஞ்சம் சோறு போட மாட்டேங்கிறீங்க. மாப்பிள பழசெல்லாம் கிண்டாதீங்க.
என்ன
உங்க அக்கா கிட்ட சொல்லி கொஞ்சம் சோறு பிச்சை போட சொல்லுங்க.
ஐயோ, கட்டிட புருஷனுக்கு ஒரு வாய் சோறு போட முடியாத அளவுக்கு நான் பாவி ஆயிட்டனே.
இந்த சென்டிமெண்ட் லோன் எல்லாம் வேண்டாம். சோறு போட முடியுமா முடியாதா?
அதான் தீர்ந்து போச்சுன்னு சொல்றேன்ல.
கேட்டி, நான் காலையில போகும்போது அஞ்சு கிலோ அரிசியில கல்லு பொறுக்கிட்டு இருந்தியா?
இருந்த சோத்தை இப்பதான் அப்பனும் தம்பி மாறி மாறி தின்னு போட்டாங்க.
நாலு நாள் திம்பானுங்களே இவனுங்க.
இப்ப என்ன கெட்டு போச்சு? பத்து நிமிஷம் பெருமையா இருந்தா ஆக்கி போட்டு போகுது. மனுஷன் செத்தா போயிடுறான். வாக்கா.
டேய், நான் செத்து போயிடக்கூடாதுன்னு தாண்டா தெரு தெருவா பிச்சை எடுக்கிறேன். சாப்பிடுங்க மாமா, நல்லா சாப்பிடுங்க மாமா. அந்த ஓரத்துல கறி துண்டு இருக்குதே, கண்ணு தெரியுதுங்களா மாமா? உங்களுக்கு தெரியாத கண்ணுங்களா? என் கால் இருக்கிற சதையவே கரெக்டா கண்டுபிடிச்சு கடிச்சு வராச்சுங்களா. டேய் மாமா, உன்னை ஒண்ணு செய்ய முடியாத அளவுக்கு இருக்கிறேன்டா. பதினாறாவது நாள் முடிட்டா மாமா, அப்புறம் வச்சுக்கிறேன் உனக்கு. அட வா. ஆடம் கொக்கமக்கா.
யோ, கண்ணு மணி தெரியாம வந்து இந்த இடம் எடுக்கிறியா? இத்தனை நேரத்துல வந்து எந்த கோட்டையை பிடிக்க போற?
வாசல்ல கட்டி வச்சிருந்த நாய் எங்கடி?
வாசல்ல கட்டின நாய் வாசல்ல தான் இருக்கு, நடு வீட்டுக்குள்ளாரையா இருக்கு.
ஏடி நாய பாத்துக்காம பொட்ட கழுத, அதை தவிர உனக்கு
யோ, என்ன ஆயிடுது உனக்கு? நாய் மாதிரி குலைக்கிற?
ஏடி நான் பேசுறது நாய் குலைக்கிற மாதிரியா இருக்கு? ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்ற பொண்டாட்டியே என்ன நாய்ங்கிறாளே.
அது என்னங்க நீங்க நாலஞ்சு நாளா நானும் பாத்துக்கிட்டு இருக்கிற, தூங்கும் போது விஸ்கு விஸ்கு எந்திரிச்சு தவுந்து தவுந்து போறீங்க.
ஐயோ ஐயோ, இந்த ஏழு வீட்டு எச்சிக்கல நாய்க்கு சோத்த போட்டிருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? இப்ப எல்லாரையும் கடிச்சு வைக்கணும் போல தோணுதே.
வீடு வரை மச்சான், வீதி வரை அக்கா, காடு வரை பாதர், கடைசி வரை யாரு?
ஏண்டா மாப்ள, வெளியில சங்கிலி போட்டு கட்டி வச்சிருந்த கொப்பரை பாத்தியா? வழக்கமா இந்த நேரத்துல ஏதாவது சோரியா வெளியே போறதுண்டா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் பர்சனாலிட்டி லோடு பண்றான். நான் உங்க ஒப்பனா எங்கடா?
என்ன மரியாதை செய்யுது?
மவனை மரியாதை மட்டும் இல்ல, நான் எங்கன்னு சொன்னா உன் மண்டையும் தேஞ்சு போயிடும்.
அது
உன்னை மூஞ்சில ரெண்டு கிலோமீட்டர் இருக்கா, சும்மா துவைச்சிட்டு இருக்கிறியா? படுவா மந்திரவாதி உயிர் கிளி கேட்டு இருக்கிற மாதிரி என்ற உசுர அந்த நாய் கேட்டு இருக்கிறான். இப்பெல்லாம் பூனை பார்த்தா துரத்தணும் போல தோணுது, கரண்ட் மரத்தை பார்த்தா காரை தூக்கணும் போல தோணுது. சொல்றான்.
ஐயா, மனுஷன் வெளியே போயிட்டு வந்தா நிம்மதியா இருக்க முடியுதா? அப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன்.
மவனை உலகத்தை பாக்குறது இதுவே உனக்கு கடைசி நாள். திரும்ப நாயோட வரல, அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே நாள் இதே மணிக்கு உனக்கு தேவசம் தான். போனாயே ஒப்ப நாயோட திரும்பி வா நாயே. அக்கா, என் நாயை பாத்தீங்களா?
வேற வேலை இல்ல போயா.
திப்பிலி பனவெல்லம். என்ன பால்கார் நாக்கு தொங்க போட்டுட்டு மூச்சை முட்டிட்டு ஓடியாரத பார்த்தா அநேகமா வெறி முத்தி போயிருக்கும் போல இருக்க. எதுக்கும் ஒரு கயிறு தயார் பண்ணு.
இந்த பாருங்க வைத்தியர, நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு வெறிகிரி பிடிக்கல. கயிறு கயிறு தயார் பண்ணீங்க, அப்புறம் நான் உங்களை கடிச்சு வச்சு ஓடி போயிருவேன்.
நல்ல வேளை இவன் கடிச்சு தப்பிச்சு.
மாமா சண்டைக்கு வர வேண்டாம், சமாதானமா போயிருவோம். உங்களுக்கு என்ன மாமா நான் குறை வச்சேன்? வரும்போது காஞ்சி கருவாடு மாதிரி வந்தீங்க, இப்ப தின்னு உங்க மாமா மாயாவி மாதிரி ஆயிட்டீங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்தா அப்புறம் சேர்த்து போயிருங்க மாமா. மாமா மாமா உங்களை.
என்ன பால்காரர பொட்ட நாயை பார்த்து போறீங்க?
அண்ணா, அது நாய்ங்களா அண்ணா? நல்ல வேலை உசுப்பி விட்டீங்க. பத்து நிமிஷம் என்ன பார்க்காம விட்டுருந்தீங்க, பத்து பட்டிக்கு நாத்து மருந்து போயிருக்குங்கண்ணா. ஐயோ, நாய் பையனை புறம்பு விட்டானே. தின்னே என் சொத்தையெல்லாம் தீத்துருவான் போல இருக்கு. அந்த கழுதை பண்ணி வெட்டி கூறு போட்டுறேன்.
என்ன பால்காரரே, எங்க பாட்டுக்கு பேசிட்டு போறீங்க?
ஏனுங்க டாக்டர் அம்மா, நான் பேசுறது புரியுதுங்களா? நாய் குலைக்கிற மாதிரி ஒண்ணு இல்லைங்களா?
உங்களுக்கு என்னாச்சு?
ஒண்ணு இல்லைங்க, என் மச்சின மாயாவி ஒரு நாய் கூட்டி வந்தாங்க, அது கடிச்சு வச்சிருச்சுங்க.
இது ஏன் என்கிட்ட முதலே சொல்லல?
வைத்தியர்கிட்ட போய் சொன்னங்க, பதினாறு நாளைக்கு நாய் உசுரோடு இருந்தா தான் உன் உயிர் தங்கும்னு சொன்னாருங்க. அவர் சொன்ன நாள் நெருங்கிருச்சுங்க.
நாய் கூட இருந்ததுனால இந்த பழக்கம் எல்லாம் வந்திருக்கு.
ஓ, ஆ,
இதெல்லாம் வெறும் சைக்கலாஜிக்கல் ஃபீலிங். நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எல்லாம் சரியாயிடும்.
இன்ஜெக்ஷன் போட்டா மசம் விட்டு போயிருங்களா?
ஐயோ, மசக்கு சேலை ஒண்ணும் இல்ல, முதல்ல வீட்டுக்கு வாங்க.
நான் முதல்ல போய் அந்த நாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுறேங்க, அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேங்க.
பகல்ல குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா?
ம்.
உங்க மச்சான் பார்த்தாருன்னா
ஏய், கள்ளி சாராத்தையும் கலக்கி அடிச்சேன்னா என் மச்சான் என் சமம்.
இது எங்க போய் முடிய போகுதோ? அண்ணே, எதுக்கும் கொஞ்சமா குடிங்கண்ணே, வயிறு வெடிச்சிட்டு போகுது. அண்ணே, உங்க மச்சான்.
டேய், அந்த ஆளை பத்தி மட்டும் பேசாத. நீ எங்க வீட்டு புள்ள படம் பாத்தியா? அதுல எம்ஜிஆர் அவங்க அக்கா புருஷனை சாட்டையில அடிச்சது மாதிரி எங்க அக்கா புருஷனை நான் சாட்டையாலே அடிக்க போறேன்.
நீங்க அடிங்கண்ணா. எனக்கு தெரியும்டா, நெஞ்சுக்குள்ள நீ ரொம்ப நாள் வஞ்சம் வச்சிருக்க. நேர்ல பேசினா திட்ட முடியாதுன்னு மப்பேத்தி திட்டுறியா?
அது வந்து மச்சான், எதுக்கு மச்சான் என்ன தேடி வந்த?
எந்த மேல அது ஒண்ணு இல்லைங்க மாப்பிள, உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்.
கையில போடுங்க.
கையில போட முடியாது, அது ஹெவி இன்ஜெக்ஷன், இடுப்புல தான் போடணும். கொஞ்சம் திரும்புங்க. பாடியை ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, நானே திருப்புறேன். திரும்புங்க. முதுகாடா இது கரும் பாறை மாதிரி இருக்கு. ஏண்டா நான் திண்ணையை புடிச்சிட்டு நடக்கும் போது என் கோவணத்தை புடிச்சிட்டு நடந்த கழுத கல்லை சாராயத்தையும் கலந்து அடிச்சா உங்க மச்சான் சமானவாடா?
மச்சான் மரியாதை பேசுங்க.
ஆ, இவர் மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு பந்தல் போடுறவருக்கு மரியாதை வேற வேணும். ஊருக்குள்ள சின்ன கவுண்டர் மாதிரி மான மரியாதை ஓடுறத என்ன நாய் மாதிரி ஓட வச்சுட்டியாடா. இந்த வர்றா, உங்க அக்காவை பார்க்கணும் ஆட்டுக்குட்டியை பார்க்கணும் நீங்க வந்த சோரி நாயை உங்க அப்புறம் பார்க்க அனுப்பிடுவேன்.
இங்க பாருங்க, இது என் மான பிரச்சனை, வெயிட்டு கொடுத்து பேசுங்க.
கழுத கட்ட கேட்டுக்கு கரமோட்ட வேஸ்ட் வேறையா? திரும்பி பார்க்கணும் ஓடி போயிரு, இல்ல மண்டை உடைச்சு போடுவேன்.
ஐயோ ஐயோ,
டேய் நில்றா, டேய் நில்றா, டேய் டேய் டேய், ஏன்டா அந்த ஆடி கை வைக்கிற?
வெயிட்டு குடியா. இவன் தான் இழுச்சு வாய.
சார் புடிங்க சார். ஐயன் வேட்டி, ஐயன் வேட்டி, ஐயன் வேட்டி, ஐயன் வேட்டி, ஐயன் வேட்டி. நில்றா டேய், நில்றா, நில்றா, நில்றா டேய். டேய். இனி அவன் வரமாட்டான் ஐயா. அவன் இனத்தோட இனமா ஐக்கியமாயிட்டான். இனிமே அவன் மனுஷனா மாறதுக்கு வாய்ப்பே இல்ல. வாங்க போலாம். இந்தாடா அவன் ப்ராப்பர்ட்டி.